வணக்கம் KingKong sir.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஐயோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்தது ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கள் கடைக்கு.
ஆமாம், ரொம்ப
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் கடையை பற்றி ஒரு நாலு வார்த்தை பேசுங்க.
இல்லை ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சினிமான்றது ஒரு பெரிய இது. ஆனால் நிறைய பேர் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வந்து சினிமாவே நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் நமக்கு சாப்பாடு போடும், அதுவே இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள சினிமா துறை ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடு பிஸ்னஸ் நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராக ஒரு கடலை மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையை வந்து இன்றைக்கி திருப்பழம் வந்து மிக பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் ஃபோன் பண்ணி இவர் சொன்னார், இந்த மாதிரி நான் கடலை மிட்டாய் திறப்பு விழா பண்ணுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு. நாங்களும் ஏதோ சின்னதாக அப்படி இருக்குன்னு பார்த்தா பிரம்மாண்டமாக சூப்பராக பண்ணிருக்கீங்க, அருமையாக. கடலை மிட்டாய்னா கோவில்பட்டியில் பயங்கரமாக இருக்குது, ஃபேமஸ்ஸு.
நன்றி சார். ஆமாம், இது ஆற்காடு, இதுவும் ஃபேமஸ்.
ஆமாம், நீங்கள் ஆற்காடு ரோடு கடலை மிட்டாய்னா ஃபேமஸ் ஆகணும்.
ஆமாம்,
இதே மாதிரி ரொம்ப சந்தோஷம், நீங்கள் நல்ல மனிதர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச் இந்த மாதிரி நிறைய இடத்துல நீங்கள் ஓப்பன் பண்ணணும். என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாமே இயற்கையான பொருள் சார் இதெல்லாம்.
சந்தோஷம்.
அதனால் வந்து நீங்களாம் வந்து சிறப்பிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
கண்டிப்பாக இனிமேல் வந்து எல்லாருமே ஒரு
ஆமாம் ஆமாம். ஏன்னா சாக்லேட்டு அது இது நிறைய வாங்கி சாப்பிட்றாங்க இல்லையா? குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கடலை மிட்டாய்ங்களை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது நல்லாயிருக்கும், இயற்கையான பொருள்.
இயற்கையான பொருள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வர்றது எல்லாமே வந்து ஒரிஜினல் எல்லாமே கலப்படம் தான் இப்போ.
ஆமாம், ஹெல்த்தியான ஃபுட்டு அது.
ஆனால் இந்த மாதிரி ஒரு இயற்கையான பொருள்லாம் நீங்கள் எல்லாமே எல்லா பொருளுமே பார்த்தா எல்லாமே சூப்பராக இருக்குது. குடும்பத்தில் எல்லாமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வாங்கி சாப்பிட்லாம். நல்ல ஒரு இது. அப்படியே ஒரு பார்சல் பண்ணி விட்ருங்க எனக்கு.
இந்தாங்க சார்.
கேள்வி கேட்கலாமா?
சார் இந்தாங்க. KingKong sir, எங்கள் கடைக்கு நல்லா ஒரு சின்ன அன்பளிப்பு உங்களுக்கு.
மனசு பெருசாக இருக்குது, அன்பு பெருசாக இருக்குது, அது போதும். சொல்லுங்க. இப்போ வந்து ராஜா கிளின்னு படம் போயிட்டுருக்கு. தம்பி ராமையா சார், சமுத்திரக்கனி சார் அவங்க படம் பண்ணுறாங்க. இந்த படத்தை பண்ணுறது தம்பி ராமையா சாருடைய பையன் வந்து உமாபதி அவர் தான் அந்த படம் டைரக்ட் பண்ணுறாரு. அப்புறம் காதலன் காதலி அந்த படம் போயிட்டுருக்கு. மற்ற எல்லாம் ஈவெண்ட் ஷோ தான் போயிட்டுருக்குது. அப்பப்போ தனியார் தொலைக்காட்சியில் அப்பப்போ கூப்பிடும்போது அப்படியே போயிட்டு வருவேன். அப்படியே ஆண்டவன் அருளால் ரசிகர்களுடைய ஆசீர்வாதத்தில் அப்படியே போயிட்டு.
கிங்காங் சார் தமிழ்நாடு ஃபுல்லாக மாதம் பூரா சுற்றிக்கிட்டே இருப்பார், அது பிஸியாக.
ஆமாம், ஏதோ ஒன்று நமக்கு வருமானம் வர்றதுக்கு வழி பார்க்கணும்ல.
கண்டிப்பாக சார். இந்த
அதை இப்போ நீங்கள் எப்படி இப்போ சைடு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாரு, அந்த மாதிரி நமக்கு ஏதோ ஒரு அதாவது எஸ்வி சேகர் சார் வந்து ஒரு வாட்டி என்ன படம் பண்ணுற அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி ஈவெண்ட் ஷோ தான் போயிட்டு சார். நான் அதாவது வந்து பெரிய திரையாக இருந்தாலும் சரி, சின்ன திரையாக இருந்தாலும் சரி, மேடை கலை நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் அது கலைத்துறை சார்ந்து தான். எதுலேருந்து வருமானம் வந்தாலும் அது வருமானம் தான் அப்படின்னாரு. அந்த மாதிரி ஏதோ நம்ம வந்து ஒரு குடும்பத்தை நம்ம வந்து ரன் பண்ணுறதுக்கு அது எந்த தொழிலாக இருந்தாலும், அதாவது மக்கள் வந்து சந்தோஷப்படுத்துறது இதுவும் ஒரு தொழில் தான். எல்லாமே மேடையிலேருந்து வந்தவங்க தான் எல்லா நடிகர்களும். இன்றைக்கி வந்து அந்த காலத்துலேருந்து நம்ம புரட்சித் தலைவராக இருக்கட்டும், நடிகர் தலைவர் இருக்கட்டும், எல்லாமே மேடையிலேருந்து வந்தவங்க தான். அதனால் அன்றும் சரி, இன்றும் சரி, என்றும் சரி என்னை காப்பாற்றுறது அந்த மேடை நிகழ்ச்சி தான். இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன்.
நன்றி நன்றி சார்.
அண்ணா
நன்றி சார்.
ஓகேங்களா?
நன்றி சார்.
அண்ணா, நீங்கள் நிறைய மேடை நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடிருக்கீங்க.
ரொம்ப நன்றி சார்.
இப்போ என்ன ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குன்னா, இசை பெரிதா மொழி பெரிதான்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. நீங்கள் எப்படி அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டுமே முக்கியம் தான் சார்.
அப்பா அம்மா யார்? அப்பா பெருசா அம்மா பெருசுன்னா எனக்கு ரெண்டு பேருமே பெருசு தான்.
சூப்பர் சூப்பர் சார், அருமையான சொல்லி.
என்ன அந்த காலத்தில் வந்து சிவன் பெரிதா சக்தி பெரிதுன்னு ஆண்டவன் அன்றைக்கே இது பண்ணிட்டாங்க.
அருமை அருமை அருமை.
அதனால வந்து ஆள் பாதி ஆடை பாதி மாதிரி, அதாவது சிவன் பாதி பார்வதி பாதி மாதிரி ரெண்டு பேரும் எப்படின்னா ரெண்டுமே ஒன்று தான். இசையும் பாடலும் எல்லாமே ரெண்டுமே ஒன்று தான்.
உடல் உயிர் மாதிரி எதிர் இல்லைனாலும் இது இல்லை.
ஆமாம், அதாவது வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம MS Viswanath sir, Shankar Ganesh sir, எந்த மியூசிக் இருந்தாலும் ஓப்பனிங் மியூசிக் வந்தாவே அந்த பாட்டு வரையும் ஞாபகம் வந்துடும் நமக்கு. இப்போ பட்டுக்கோட்டை அம்மாலே அப்படின்னு ஒன்று அந்த மியூசிக் வந்தாவே இது பட்டுக்கோட்டை அம்மாலே அப்படின்னு வரும். அப்போ முன்னாடி மியூசிக் வருது, அப்புறம் நமக்கு வார்த்தைகள் வருது இல்லை, அப்போ ரெண்டும் ஒன்று தானே. இப்போ தான் எந்த பாட்டுமே கண்டுபிடிக்க முடியல.
கேங்க சார், பாரு சார்.
ஆமாம், மியூசிக்கும் கண்டுபிடிக்க முடியல, பாட்டும் கண்டுபிடிக்க முடியல. அதனால வந்து எல்லாமே பழைய இதுதாங்க. அந்த பழைய இதுதான் போட்டு உருட்டா போட்டு டப்பாவில் போட்டு டமா டிம்மா டிம் போட்டு அது வந்து எல்லாமே வந்து பழைய இதுதான். புதுசாக வந்து யாருமே இப்போ வந்து எதுவுமே, அதாவது எல்லாமே படமாக இருக்கட்டும் பாட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பழைய இதுலேருந்து எடுத்தால் அது வந்து போட்டு மிக்சியில் போட்டு அடித்து இது பண்ணுறாங்க.
அதேதான்.
ஆனால் புதுசாக யாருமே வந்து இப்போ எதுவும் தெரியல நமக்கு. அதை சொன்னாலும் தப்பாக இருக்கும். இப்போ ஏதாவது நம்ம இதுவாக பேசினா வந்து இது ஆகும், ட்ரெண்டிங் ஆக மாட்டேங்கிறான். ஏதாவது யாரா கூடமா அப்படி பேசினா தான் ட்ரெண்டிங் ஆகும்.
ஏடா விடா பேசுங்க.
அது என்ன ட்ரெண்டிங்கு என்ன எல்லாம் இந்த யூடியூப் சேனல் தான் கண்டுபிடிச்சது, வேற யார் என்ன சார் ஒரு அளவு இல்லையா?
கேங்க.
அதாவது நம்ம ஸ்டேஜில் வந்து ஆடுறோம்னா வந்து அது வந்து 40க்கு 40 இருக்கும். இப்போ நான் வந்து 2 அடி, இப்போ 1க்கு 1க்கு இந்த இடத்துல ஆட போகிறேன். அதுவும் கடலை மிட்டாய் கடையில் ஆட போகிறேன். ரெடி, பாட்டை நீங்கள் என்ன வேணாலும் மியூசிக் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் ஆடுறேன்.
என்ன சாங்க மனசுல வச்சிருக்கீங்க அதை சொல்லிருங்க.
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க சார். நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க.
இல்ல, அவரே
நீங்கள்
இல்ல, நீங்க ஒரு லைன்
பாடிட்டாரு.
பாடுங்க,
பாடுங்க, பாடுங்க, பாடுங்க.
நான் என்ன சண்டை இருக்காரு பாடுறவரு. வாங்க சிவகுமார் சார், வாங்க
அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
அவரு சார்
சிவகுமார் சார் ஓனரே இருக்காரு.
இவர் வந்து நடிகர் மட்டும் இல்ல, ஒரு சிங்கர்.
சார் அப்படி போயிடுங்க. கதாநாயகர் சார்.
கடை ஓனர்,
சூப்பர் சிங்கர்.
ஒரு பாட்டு பாடுங்க, ஆடுவார் சார்.
இவர் பாத்தீங்கன்னா தியேட்டர்ல வந்து இவர் வந்து வியாபாரம் பண்ணாரு.
கடை
அவர் ஆரம்பத்துல சினிமால வரதுக்கு முன்னாடி தியேட்டர்ல வந்து வியாபாரம் பண்ணாரு.
ஆமா ஆமா
இதுங்களா கேண்டீன் மாதிரி வச்சார், கேண்டீன் மாதிரி.
ஆமா, கேண்டீன் கேண்டீன் கேண்டீன்.
அந்த இது வந்து சினிமால வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு கடலை மிட்டாய் கடை வச்சிருக்காருன்னா சூப்பர்.
சார் ஒரு பாடுங்க சார், ஆடலாம்.
உங்க வாயால ஒரு பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆட போறேன்.
அதுக்காக சீரியல் விட்றாங்க.
ஏ அத்தா அத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அட அக்கம் பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்கலாம் வாப்புள்ள, அத்தா அத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. நன்றி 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 நன்றி.
சூப்பர்.
இது என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறதுனால அப்போ அவரே என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் சொன்னார், இந்த மாதிரி நம்மளும் இந்த மாதிரி ஒரு ஸ்தாபனம் வைக்கணும் சார். அதுவும் வந்து பர்டிகுலராக இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கடை. அவர் சார் வந்து ஐயா தானே ஓனர். சார் வந்து ஆரம்ப கால நண்பர் அவருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த தேட்டரில் கேணி நடத்தும் போது அப்போ சாருடைய ஆற்காடு மணிஷுடைய கடலை மிட்டாய் கடை ரொம்ப ஃபேமஸாக எல்லா ஊர்லேயும் பிரான்ச்சஸ் இருக்குது. அதுமாதிரி நமக்கும் ஒரு பிரான்ச்சஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நாங்கள் கடை தேடினோம். அது எப்படியோ வடபழனி முருகனுடைய அருளால் இந்த இடத்துல ஒரு நல்ல இடத்துல இப்போ அமைஞ்சிருக்கு. அது இன்றைக்கி வந்து திறப்பு விழா. எதுக்கு சொல்ல வரேன்னா, நடிகர்கள் வந்து ஏதாவது இந்த மாதிரி ஒரு சைடு பிஸ்னஸ் வச்சுக்கிட்டு தக்க வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கைக்கு நல்லது. ஷூட்டிங்லாம் இடத்துல வந்து என்ன பண்ணோம், 10 நாள் ஷூட்டிங் போவாங்க, 20 நாள் சும்மா இருப்பாங்க. அது வேறு கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு துணை போக வேண்டியது இருக்கும். இதுவா ஷூட்டிங் இருந்தால் ஷூட்டிங் போகலாம், இல்லையா வந்து கடையில் அழகாக உட்காந்துட்டு வேலையில பார்த்துட்டு நம்மளுடைய மனசு ரிலாக்ஸாக இருக்கும். 4 நண்பர்கள் வருவாங்க, பேசுவாங்க, கொள்வாங்க, ஒரு வியாபாரம் பார்க்கலாம், மைண்டை வேறு மாதிரி செலுத்திட்டு போகலாம். இந்த தண்ணி கிண்ணி சரக்கு இந்த மாதிரி கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு போகிறதுக்கு இது ஒரு துணையாக இருக்கும். அதனால இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது உண்மையில.
இப்போ என்ன சொல்ல வரீங்க
அதனால வந்து நீங்களும் ஒரு கடை சீக்கிரம் ஆரம்பிக்கணும் KingKong sir.
Sir?
என்ன அது என்னுடைய ஆசை.
இப்போ இல்லை ஏங்க, ஏற்கனவே நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சேங்க.
அதை விட்டுருங்க, அந்த பிஸ்னஸ் வேணாம் இப்போ.
இதை சொல்கிறேன், அந்த பதிவு பண்ணல, அப்புறம் இவ்வளோ யூடியூப் சேனல் வந்து அப்புறம் சொல்லியிருந்தா அப்புறம் எப்படி?
ஆ ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஆமாம் தெரியும், சொல்லுங்க.
1998 சங்கர் பிரேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமி பிரேம்பூர் அந்த கடை வந்து நான் பண்ணேன்.
ஆ
அது வந்து ஓப்பன் திருப்பூர் ஏற்படுத்துமா நகைச்சுவை நடிகர் செந்தில் சார் தான் வந்து அந்த கடை வந்து ஓப்பன் பண்ணார். அந்த கேகே நகர் பொன்னம்பல சாலை, நீங்கள் யார் வேணாலும் கேட்டு பாருங்க. அது வந்து ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோ வச்சு அது வந்து நான் பண்ணேன். ஆனால் 2 வருஷம் நல்லா ரன்னிங் போச்சு. ஆனால் இருந்து என்னால் பார்க்க முடியல. ஏன்னா ஷூட்டிங்கு ப்ரோக்ராமு, அதனால் என்னால் அதை மெயின்டைன் பண்ண முடியல.
அதுதான் பிஸி
அதனால் வந்து அந்த இது பண்ணிட்டேன். ஆனால் என்னுடைய இனிய நண்பர் சிவகுமார் சூதுக்கம் வந்து ஒரு அருமையான பிஸ்னஸ் கடலை மிட்டாய் ஆரம்பிச்சார்.
கடலை பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரு.
இது மேலும் மேலும்.
மென்மேலும் இன்னும் நிறைய வளரணும். நிறைய அவர் சிவகுமார் சாரும் நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி அவருடைய பிஸ்னஸ் இன்னும் நிறைய வெற்றி பெறணும்.